வணக்கங்க, நாமக்கல் முசாமி பேசுகிறேங்க. ஒரு பாரத் பென்ஸ் 12 வீல் லாரி போட்டிருக்கேன் பாருங்கள். 2016 கடைசி 17 மாடல், ஒரிஜினல் நம்பருங்க. வண்டி நம்பரோடு போட்டுருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஆப்பில் செக் பண்ணி பார்த்துங்க. டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரிஜினல் கண்டிஷன் மேலே இருக்குது. இந்த வண்டி அப்படியே பாடியோட வேணாலும் கொடுக்கலாங்க. கேப் அண்ட் சேஸாக வேணாலும் கொடுக்கலாம். இல்லை மிஷின் ஏற்றுறதுக்கு பிளாட்ஃபார்ம் போட்டு வேணாலும் கொடுக்கலாங்க. வண்டி நாமக்கல் லொக்கேஷனில் பார்க்கணும். ஐடியா உள்ளவங்க மட்டும் கூப்பிடுங்க. வணக்கங்க, நாமக்கல் முசாமி பேசுகிறேங்க. ஒரு பாரத் பென்ஸ் 12 வீல் லாரி போட்டிருக்கேன் பாருங்கள். 2016 கடைசி 17 மாடல், ஒரிஜினல் நம்பருங்க. வண்டி நம்பரோடு போட்டுருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஆப்பில் செக் பண்ணி பார்த்துங்க. டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரிஜினல் கண்டிஷன் மேலே இருக்குது. இந்த வண்டி அப்படியே பாடியோட வேணாலும் கொடுக்கலாங்க. கேப் அண்ட் சேஸாக வேணாலும் கொடுக்கலாம். இல்லை மிஷின் ஏற்றுறதுக்கு பிளாட்ஃபார்ம் போட்டு வேணாலும் கொடுக்கலாங்க. வண்டி நாமக்கல் லொக்கேஷனில் பார்க்கணும். ஐடியா உள்ளவங்க மட்டும் கூப்பிடுங்க.